ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி வந்து என்னென்னா, ரொம்ப நாள் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ சொல்லலாம் அப்படின்னு நினச்சிருந்த ஒரு வீடியோ தான் இது. நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த மாதிரி வீடியோ ஒன்று போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எனக்கும் வந்துட்டு miscarriage ஆச்சு. மிஸ் miscarriage ஆனது வந்து எப்படி என்ன அப்படின்றது தான் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது வந்துட்டு என்னால் வந்துட்டு வாழ்க்கையிலே வந்துட்டு எனக்கு நடக் யாருக்குமே நடக்கக்கூடாது அந்த மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா வந்து அது ரொம்பவே வந்துட்டு ரொம்ப சேடான ஒரு விஷயம். அதை நான் திரும்பி நினைக்கவும் கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லோரும் மாதிரி நாங்களும் வந்து ஒரு ஃபஸ்ட்டு பேபிக்கு அப்புறம் ஒரு செகண்ட் பேபி வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸில் வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணதான் நாங்கள் ஓகே இந்த மந்த் இந்த இயரில் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கும் நின்றுச்சு. நின்றப்பயே வந்து எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, எனக்கு வந்து தம்பி பிறந்து ஒரு ஒன்றரை வருஷத்தில் வந்துட்டு எனக்கு திரும்பி நின்றுச்சு. அது வந்து அன்எக்ஸ்பெக்டடு அன்எக்ஸ்பெக்டடாக நின்றுச்சு, எனக்கே தெரியல. But thirty two thirty three டேஸில் வந்துட்டு என்னடா டுவெண்ட்டி எயிட் டேஸில் நம்ம போயிடுவோம், நம்ம இன்னும் தேர்ட்டி த்ரீ டேஸ் ஆகுது, இன்னும் நம்ம போகலையே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு கிட்டில் செக் பண்ணி பார்த்தா ரெண்டு கோடு வந்துச்சு. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, குழந்தைக்கு ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து அஞ்சு வருஷம் இல்லாமல் நாலு வருஷம் இல்லாமல் பண்ணக்கூடாது, நெக்ஸ்ட் பேபி இருக்கக்கூடாது, அவனுக்கு ஜாதகத்தில் அப்படி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில ரீசன் சொன்னதுனால வந்து அது டேப்லெட் போட்டேன். டேப்லெட் ரொம்பவே ஸ்ட்ராங்காக நின்றுருந்துச்சு. எல்லா டேப்லெட்டும் போட்டு தான் நான் அபார்ட் பண்ணேன். அதனாலே என்னமோ தெரியல, நான் இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு இந்த மாதிரியே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நாங்கள் பிளான் பண்ணி கேட்கும் போது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இப்படி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு டூ டூ த்ரீ இயர்ஸ் வந்து நல்லா நார்மலாக தான் போயிட்டு இருந்துச்சு லைஃப். நல்லா தான் நார்மலாக தான் எனக்கு பீரியட்லாம் ஆகிட்டு இருந்துச்சு, எந்த இதுவும் இல்லை. பட் நெக்ஸ்ட்டு அந்த நம்ம கேட்கும் போது நம்மளுக்கு நின்றது பார்த்திங்களா, அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இது வந்து லென்த்து கொஞ்சம் வீடியோ அந்த வீடியோ வந்து லென்த்தாக தான் போகும். பட் உங்களுக்கு இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்கிறேன். இது என்ன ஆச்சுன்னா, சேம் நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே வந்து எனக்கு சில சிம்டம்ஸ்லாம் தெரிய ஆரம்பிச்சு. அது சிவியராக தெரிய ஆரம்பிச்சு. எல்லாருக்கும் வந்து ஒரு மாதம் முடிஞ்ச பிறகு தான் ஸ்டார்ட் ஆகும். எனக்கு வந்துட்டு இருபத்தஞ்சி இருபத்தாறு நாள்லேயே ரொம்ப டயர்டு, அதிகமான ஒரு டயர்டு, தலைவலி, விட் பிடிச்ச தலைவலி விடவே இல்லை. பார்த்தீங்கன்னா எப்போ வந்து நின்றுச்சுன்னா, எனக்கு வந்து செ செவன்த்து ம செவன்த் வீக்கில் miscarriage ஆச்சு. அப்போ வரைக்கும் எனக்கு அப்போ miscarriage ஆன பிறகு தான் தலைவலியே என்னை விட்டு போச்சு. அந்த மாதிரி ஒரு தலைவலி இருந்துச்சு. டயர்ட்னா டயர்டு, அப்படி ஒரு டயர்டு, எனி டைம் படுத்துக்கிட்டே தான் இருப்பேன், அப்படியே சொக்கிட்டே இருக்கும், அப்படி ஒரு டயர்டு. வாமிட்டுனா ஒன்று வாமிட்டு வரும் நமக்கு, வாமிட்டு வெளிப்படையவே வாமிட் எடுத்துருவோம். அப்படி இல்லை வாமிட் வர மாதிரி கொமட்டும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு கழுத்துக்கிட்ட அந்த கழுத்துக்கிட்ட வந்து வாமிட் வர மாதிரியே ஒரு மாதிரி நம்மளுக்கு ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கும், அப்படி இருக்கும். ஆனால் எனக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு மாதிரி ஏப்ப ஏப்பமாக வந்துச்சு. எப்படின்னா, நம்ம நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, தண்ணி குடித்தாலும் சரி, நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தாலும் சரி, ஏப்பம் வரும். அந்த ஏப்பம் நல்லாவும் இருக்காது, ரொம்ப தெளிவாகவும் இருக்காது, ரொம்ப ஃப்ரீ நம்மளுக்கு பீ ரொம்ப வந்து ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி ஏப்பமும் இருக்காது. அது ஒரு மாதிரி ஏப்பம் வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த ஏப்பம் வரும்போது எனக்கு இன்னும் ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது வந்து எனக்கு வந்து ப்ரெக்னன்சிக்கான ஒரு சிம்டமே எனக்கு தெரிஞ்ச மாதிரி இல்லை. இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த சிம்டம்ஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது என்னடா இப்படி ஒரு சிம்டம்ஸாக இருக்கே நமக்கு. நமக்கு பேபி வந்து நாங்கள் அந்த மந்த் வந்து பிளான் பண்ணவே இல்லை. அந்த மந்த் எங்களுக்கு எப்படி நிற்காதுன்னு எங்களுக்கு தெரியும். அடித்து போட்டவங்களாட்டம் ரெண்டு மூணு நாளைக்கு தூக்கம் இல்லாதவங்களாட்டம் தூங்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஓகே நம்ம போகலாம், ஒரு ஃப தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஃபார்ட்டி டேஸில் போனால் அவங்க என்னென்னாங்க, இப்போ தான் ஃபிஃப்த் வீக் ஆகுது, ஸ்கேன்லாம் அவங்க பண்ணல, ஃபிஃப்த் வீக் தானே ஆகுது, ஸோ நீங்கள் வந்துட்டு நீ சிக்ஸ்த் வீக் முடிகிறப்ப நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போதைக்கு நீங்கள் வந்துட்டு ஃபாலோ அந்த ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிவிட்டாங்க. ப்ளட் டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. நான் நெக்ஸ்ட் வந்து ப்ளட் டெஸ்ட்லாம் எடுத்துக்கிட்டு நான் திரும்பி போனேன். ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. வெஜினால தான் ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்தா என்னன்னு சொல்லியிருக்குன்னா, அவங்க ஃபேஸ் நான் ஸ்கேன் பண்ணும்போது அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் பார்த்தா அவங்க தேடுற மாதிரி இருந்துச்சு, அப்படியே விட்டு தேடுற மாதிரி இருந்துருச்சு. அப்புறம் அவங்க வெளியே வந்து என்ன சொன்னாங்கன்னா, வெறும் சாக் மட்டும் தான் இருக்குது, ஹார்ட் பீட்டே வரலமா, அதுவும் வந்து கர்ப்பப்பை வாயில தான் இருக்குது, வெறும் சேக்கு தான் இருக்குது, அது அது நீங்கள் சொல்கிற வீக்கில் அது இல்லவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு. ஓகே இது சிக்ஸ்த்து வீக்கு எண்டு தானே, நீங்கள் செவன்த் வீக் எண்டில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செவன் செவன்த் வீக் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. பட் அவங்களோட இதில் இல்லை, வே ஸ்கேன் சென்டருக்கு வந்து எழுதி கொடுத்தாங்க. அந்த ஸ்கேன் சென்டருக்கு போனால் பழைய ரிப்போர்ட் இருக்கான்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களும் அதே ரிப்போ ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அது மேலே வந்து நம்மளுக்கு அந்த லிக்விட் மேலே வச்சு பண்ணுவாங்கள்ல அல்ட்ரா ஸ்கேன் மாதிரி, அந்த ஸ்கேனில் வச்சு பார்த்தாங்க. சேம் லாஸ்ட் வீக்கில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது இந்த வீக்லேயும். ஏன் எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை, எந்த வளர்ச்சி எதுவுமே இல்லை, எதுவுமே ஹார்ட் பீட்டே வள வரவே இல்லை அப்படின்ட்டாங்க. திரும்பியும் சரி அந்த ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு டாக்டர்கிட்ட போனால் அவங்களும் அதுவே தான் சொன்னாங்க. இதுக்கு மேலே நீங்கள் வெயிட் பண்ணுறது வேஸ்ட்டு, அப்படியே இருந்தாலும் கர்ப்பப்பை வாய்க்கிட்டே இருக்கிறதுனால நீங்கள் அது வளர்ந்துச்சுன்னா அது நீங்கள் அபார்ட் ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காகவே அது அபார்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்துட்டு டேப்லெட் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு. எனக்கு ரொம்பவே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த மாதிரி இருக்கிற டைமில் இப்படி ஆகிடுச்சு. ஓகே ஹார்ட் பீட்டில் வந்து வேறு ஏதாவது ப்ராப்ளம் ஆகி நமக்கு வந்துட்டு இப்படி ஆயிருந்தால் இன்னும் கஷ்டமாக இருக்கும். ஓகே நம்மளுக்கு வந்து கடவுள் இப்போ கொடுக்கல அப்படின்றது ஒரு பக்கம் மனசை தேத்திக்கிட்டாலும் எப்படி நம்ம அதை கிளியர் பண்ணுறது, நம்மளுக்கு ரொம்ப பெயினாக இருக்குமே அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வேறு எனக்கு ரொம்ப இருந்துச்சு. அப்போது அந்த டைமில் வந்து அவங்க டேப்லெட் கொடுத்தாங்க. ஏன் இந்த மேடம் இந்த மாதிரி ஆகுதுன்னு கேட்டால் ஏதாவது ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்குன்னாங்க. நானே என் ஹஸ்பண்டும் வந்து ரொம்ப ரிலேஷன்லாம் கிடையாது, எல்லாம் ஃபார் ரிலே ரிலேஷன் தான். ஆனால் வந்துட்டு ஏன் வந்துட்டு இப்படி ஆச்சுன்றது அவங்களால அவங்களுக்கும் தெரியல. இந்த மாதிரி யாருக்காச்சும் எப்பயாச்சும் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நீங்கள் நார்மலாகவே இருந்துக்கலாம், நார்மலாகவே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பட் நான் இதை வந்து எப்படி டேப்லெட் போட்டு எவ்வளோ நான் கஷ்டப்பட்டு அதை ரிமூவ் பண்ணன்றது எனக்கு தான் தெரியும். ரொம்ப ரொம்ப வலி லைஃப்பில். அந்த மாதிரி மட்டும் யாருக்கும் நடந்துடக்கூடாது நான் கடவுளை ப்ரே பண்ணிக்கிறேன். நட நி நின்ற நல்லபடியாக நிற்கணும், நல்லபடியாக நம்ம குழந்தை பெற்றுக்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே யோசிச்சுட்டு நான் நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம், சொல்லாமா சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அந்த ஸ்டோரி. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கேர்ஃபுல்லாக வந்துட்டு டாக்டரை போய் பார்த்து நீங்கள் உடம்ப உங்கள் க உங்கள் வயிற்றுல குழந்தை இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
இது போல் இன்னொரு ஒரு வீடியோவில் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you.